ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரத்தில் ஒரு இடம் வாங்கணும் சார். சென்னைக்கு நியர்பை ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு First Class Land Chennai Bangalore தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே பதினேழரை சென்ட், அதாவது பதினேழு சென்ட் ஐம்பது பதினேழு சென்ட்டு புள்ளி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினேழரை சென்ட்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் அருகாமையிலே இருக்கிற ஒரு புஞ்சை நிலம் தான் சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் டு முத்துவேடு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. முத்துவேடு கிராமத்தில் தான் இருக்குது. இது காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு First Class Land. இது இடம் அமைந்திருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா முத்துவேடு என்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் டு ஆற்காடு போகும் சாலையில் இது அமைஞ்சிருக்கு. விஷார் என்ற கிராமத்தில், விஷார் டு முத்துவேடு, விஷார் டு முத்துவேடு போகிற கிராமத்துலேயும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சு அடி அகலம் ஃப்ரண்டேஜ் இருக்குது. உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ்னே பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தைந்து அடி சொல்லியிருக்காங்க. நூற்றி பதினெட்டு அடி லென்த்து இருக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேர் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, கடை வைப்பதற்கு, குடோன் அமைப்பதற்கு ஒரு ஏற்ற இடமா இருக்குது. இது நியர்பை என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நியர்பை முந்நூறு மீட்டரில் பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஐடிசி ஃபுட் லிமிடெட் வந்து ஒரு கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் வெற்றி சிகரம் சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஒரு காஞ்சிபுரத்துக்கு வெறும் பத்தே கிலோமீட்டரில் இருக்குது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. இது சென்னை தேசிய நெடுஞ்சாலை, சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே இருக்குது. பெங்களூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தேசிய பெங்களூர் நெடுஞ்சாலைக்கும் இதுக்கும் வந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. இதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த நம்பர் கீழே கொடுத்துருக்க பாருங்க, கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு First Class Land. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இடத்த போய் காட்டுவாங்க. ஓனர் கிட்ட தான் டேரெக்டாக பேச போகிறீங்க, மீடியேட்டர் யாருமே கிடையாது. டேரெக்ட் ஓனர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஓனர் கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இட்டு போய் காட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.